Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
Pongal பண்டிகையை ஒட்டி ரேஷன் கார்டுதாரர்களுக்கு அரசு வழங்கும் பொங்கல் தொகுப்பு எப்போது வழங்கப்படும், என்னென்ன பொருட்கள் இருக்கும் என்ற கேள்விகளுக்கு தமிழக கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் விளக்கம் அளித்திருக்கிறார். தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகை அடுத்த மாதம் கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த பொங்கல் பண்டிகையை ஒட்டி அரசு சார்பில் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு ரேஷன் கடை மூலம் பொங்கல் தொகுப்பு வழங்கப்படும். கடந்த ஆண்டு பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு ஆகியவற்றுடன் 1000 ரூபாய் ரொக்கமாக வழங்கப்பட்டது. அந்த வகையில் இந்த ஆண்டுக்கும் அதே பொருட்கள் வழங்கப்படுமா அல்லது அவற்றில் மாற்றம் இருக்குமா என்பது குறித்து பெரும் எதிர்பார்ப்பு உள்ளது. இந்த நிலையில சென்னை சோழிங்கநல்லூரில் தனியார் நிகழ்ச்சியில் கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் IAS கலந்து கொண்டார். அதன் பிறகு அவர் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது பொங்கல் தொகுப்பு எப்போது வழங்கப்படும், பொங்கல் தொகுப்பில் கடந்த முறையை விட கூடுதல் பொருட்கள் ஏதேனும் வழங்கப்பட இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு முதல்வர் அறிவிக்கக்கூடிய பொங்கல் தொகுப்பை அவர் வரும் வாரத்தில் அறிவிப்பார். அதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம். கரும்பு கொள்முதல் தொடர்பாக வேளாண் துறையுடன் சேர்ந்து அனைத்து ஏற்பாடுகளையும் மேற்கொண்டு வருகிறோம். கூடுதல் பொருட்கள் என்பது கொள்கை ரீதியிலான முடிவுதான். ஏற்கனவே அமைச்சர் சொல்லியிருக்கிறார். முதல்வர் அறிவிக்கக்கூடிய அறிவிப்புகளை நாங்கள் முன்கூட்டியே அறிவிக்கக்கூடாது. முதல்வர் அறிவிப்புக்கு நாம் காத்திருக்க வேண்டும். இப்போது டிசம்பர் 20ஆம் தேதிக்கு மேல் தான் ஆகிறது. அறிவிப்பு அடுத்த வாரத்தில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வேளையில் பல ரேஷன் கடைகளில் பச்சரிசி தட்டுப்பாடு உள்ளதே அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்பட்டது. அதற்கு ராதாகிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரிசி பருப்பு எல்லாமே 2-3 மாதத்திற்கு தேவையான இருப்பு உள்ளது. புழுங்கல் அரிசி உடலுக்கு நல்லது. அதே நேரத்தில் 30% பச்சரிசி வழங்கப்படுகிறது. பல இடங்களிலும் புழுங்கல் அரிசி தான் கேட்கறாங்க. பச்சரிசி எந்தெந்த இடங்களில் கேட்கறாங்களோ அதை பார்த்து பச்சரிசி வழங்குறதுக்கு நாங்க கடமைப்பட்டிருக்கோம். பச்சரிசியை தட்டுப்பாடின்றி வழங்க நடவடிக்கை எடுப்போம். பொங்கல் நேரத்தில் பச்சரிசி தேவை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து பேசின அவரு, தமிழகத்தில் 35,000 ரேஷன் கடைகள் உள்ளன. நான் எப்போதுமே கூட்டுறவு மற்றும் உணவை 2 கண்கள் என்றுதான் சொல்வேன். முதல்வர் சொல்வது போல உணவை ரேஷன் கடைகள் மூலம் கொடுப்பது மட்டும் நமது பணி கிடையாது. அதனை பாதுகாப்பதும் நமது பணி. அந்த வகையில் தமிழ்நாடு நகர்ந்து கொண்டிருக்கிறது. தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் என்ற மத்திய அரசு திட்டத்தை முழுமையாக நாங்கள் செயல்படுத்துகிறோம். அதற்கு மேலாக இன்னொரு 1,14,00,000 பேர் பயன்பெறுகிறார்கள். அதற்கு மேலாக 1,04,00,000 பேருக்கு இலவச அரிசி, 1 கிலோ பருப்பு, சர்க்கரை அனைத்தையும் வழங்குகிறோம். அதே போல பருப்பும் தயார் நிலையில் உள்ளது. தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் என்ற மத்திய அரசுடைய திட்டத்தை நாங்கள் முழுமையாக செயல்படுத்துகிறோம் அப்படின்னு பேசியிருக்காரு.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.